வணக்கம்ங்க, நான் மதுரையிலேருந்து பேசுகிறோம். ஸ்ரீ மாதாஜி என்டர்பிரைசஸ். ஸ்ரீ மாதாஜி என்டர்பிரைஸில் வந்து leggings, tops, nighty, blouse piece, lining piece, Patiala pant அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே கிடைக்கும். ஓன்லி ஹோல்சேல் மட்டும் தான் இருக்கும். இப்போ இது மாதாஜி என்டர்பிரைசஸ் எங்கே இருக்குன்னு கேட்டால் மதுரையில் வந்து விளக்குத்தூண் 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 பக்கத்தில் அடையாரா ஆரிபவன் ஹோட்டல் பக்கத்தில் ராம்ராஜ் வேஷ்டி ஷோரூம் இருக்கும். அந்த வேஷ்டி ஷோரூமுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நம்மளோட கடை ஸ்ரீ மாதாஜி என்டர்பிரைசஸ். இது போக நீங்கள் வந்து மாதாஜி கூகுளில் போய் சர்ச் பண்ணாலும் எங்களோட கடை உள்ள லொக்கேஷன் வரும். செட் வைஸாக தான் எடுக்க வேண்டியிருக்கும். இப்போ அந்த மாதிரி லெகின்ஸ் இருக்குன்னு லெகின்ஸ் அந்த பண்டல் அப்படியே வாங்கணும். இதில் பத்து பன்னெண்டு கலர் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். சுடிதார் மெட்டீரியல் அந்த மாதிரி four four piece four colour இருக்கும் சிங்கிள் டிசைனில். இது அப்படியே தான் எடுக்க வேண்டியிருக்கும். இதிலிருந்து பிரித்து நாங்கள் ரெண்டு பீஸோ ஒரு பீஸோ அப்படி தர மாட்டோம். டாப்ஸு டாப்ஸில் வந்து இதே மாதிரி ஃபோர் பீஸ் வரும். சிங்கிள் டிசைனில் ஃபோர் பீஸ்னு ஃபோர் கலர் வரும். அந்த பாருங்கள், கலரு எல்லாமே தனித்தனியாக கலர் இருக்கும். எல்லாமே இதே மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி நாலுன்னு நாலு தான் எடுக்கணும். இதிலிருந்து ரெண்டு பிரித்து கொடுக்குறதோ அந்த மாதிரி இல்லை. ரெண்டாவது ஒரே வேலை தான் இருக்கும். கடையில் வந்து ஒரே வேலை ஃபிக்ஸ் ரேட் தான் இருக்கும். எங்ககிட்ட கொண்டு போய் ஷோரூமோ இல்லை க கிராமத்தில் கடையோ இல்லை சுற்றி விற்கிறதோ இல்லை வீட்டில் வச்சு விற்கிறதுக்கோ அவங்களுக்கு தான் எடுக்க முடியும். அவங்களுக்கு கொண்டு போய் விற்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
சில்லறை விற்பனை இல்லை. கீழே வாசல்னு ஒரு ஏரியா, மாட்டு தாவணியிலேருந்து நீங்கள் வந்து ஃபோர் சின்னு ஒரு பஸ் வரும். கீழே வாசல், கீழே வாசல்லேருந்து இறங்கிட்டு வந்து நடந்து வரலாம். அப்படி விளக்குத்தூண், விளக்குத்தூண் பக்கத்துலேயே வந்து அடையாறு ஆரியபவன், அடையாறு ஆரியபவன் பக்கத்துலேயே ராம்ராஜ் வேஷ்டி ஷோரூம் கடை. ராம்ராஜ் வேஷ்டி ஷோரூமுக்கு மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நம்ம கடை இருக்குது. ரெண்டாவது வந்து எங்களோட தனியாக யூடியூப் சேனல் இருக்குது, ஸ்ரீ மாதாஜி டெக்ஸ்டைல் பேரில். ஸ்ரீ மாதாஜி டெக்ஸ்டைல் பேரில் நீங்கள் யூடியூப் சேனல் வந்து பார்த்தாங்கன்னா இதில் எல்லா டீட்டெயிலும் ஃபுல்லாக கிடைக்கும். எங்களோட டோட்டல் சேனல் இருக்கும். இதில் ஹோல்சேல் மட்டும் தான் இருக்குங்க. ரீட்டைலுக்காக தயவு செய்து எங்களுக்கு ஃபோன் பண்ணாதீங்க. ஆன்லைனுக்காக எங்களுக்கு தயவு செய்து ஃபோன் பண்ணாதீங்க, எங்களால் வந்து முடியாது. இதே மாதிரி வாட்ஸ்அப் வந்து மெயின்டைன் பண்ணுறதும் எங்களால் முடியாது. வாட்ஸ்அப்பு ஃபோட்டோ அனுப்புகிறதோ இல்லை ம வாட்ஸ்அப்பில் வந்து ஹேண்டில் எங்களால் வந்து கண்டிப்பாக பண்ண முடியாது. உங்களுக்கு கரெக்டாக பதிலும் வராது. இதுக்கு உள்ள தனியாக ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வச்சுருக்கோம். அந்த நம்பர் வந்து எண்பத்தி ஆறு நூற்றி ஒம்பது எழுபத்தி ஒன்று நூற்றி ஒம்பது. அந்த நம்பரில் நீங்கள் வீடியோ காலிங் மூலியமாக வெரைட்டிஸ் பார்க்கலாம். இல்லை நேராக வரணும், அப்படி இல்லைன்னு வீடியோ காலிங்கில் பார்க்கலாம். இது ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். நீங்கள் நேராக வந்தாலும் இதே ரேட்டு தான் இருக்கும், வீடியோ காலிங்கில் பார்த்தாலும் இதே ரேட்டு தான் இருக்கும். ரேட்டில் எதுவுமே வித்தியாசம் வராது. மார்க்கெட்டில் என்ன ரேட்டு இருக்கோ இதே தான் இருக்கும். இன்றைக்கி ரேட்டு வந்து டவுன் ஆயிடுச்சுன்னு டவுன் பண்ணி போடுவோம், கூட இருந்துச்சுன்னு கூட பண்ணி போடுவோம். ஆள் ஆளுக்கு ரேட்டு இருக்காது, கடையில் ஃபிக்ஸ் ரேட்டு தான் இருக்கும். ஹோல்சேலுக்காக எங்களோட வெரைட்டிஸ் வந்து உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நல்ல தோதாக இருக்கும். எல்லா வெரைட்டிஸும் இருக்கும். வாங்க வந்து பாருங்கள், எல்லா வெரைட்டிஸும் காட்டுறேன். இப்போ இது வந்து குஜ்லி நைட்டி. அந்த குஜ்லி நைட்டி வந்து அந்த கட்டு அப்படி தான் எடுக்க வேண்டியிருக்கும். இதிலேருந்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி ஒரு கலர் வேணும், இல்லை ஏதாச்சும் ஒரு கலர் கழி கழிக்கணும்னு அந்த இதுக்கு முடியாது. இது அந்த கட்டு அப்படியே எடுக்க வேண்டியிருக்கும். இதே மாதிரி அந்த நைட்டி இருக்குன்னு இதில் வந்து அஞ்சு பீஸ் இருக்குன்னு அந்த அஞ்சு அப்படியே எடுக்க வேண்டியிருக்கும். இதுக்கு தான் ஒரு செட்டு அப்படியே அப்படியே ஒரு கட்டு அப்படியே எடுக்கணும். இல்லை செட்டுன்னு சொன்னால் அந்த ஒரு ஒரு பஞ்ச் அப்படியே இருக்கும், இது எடுக்க வேண்டியிருக்கும். இதுக்காக வந்து ஓன் யூஸுக்கு ஒரு நாலு பீஸ் மட்டும் கேட்டான்னு நாங்கள் தர்றது இல்லை. ஒரு ஒரு வெரைட்டிஸ் அந்த மாதிரி ஃபோர் பீஸ் இருக்கும், அந்த ஃபோர் அப்படியே எடுக்கணும். இப்போ இதில் வந்து ஆறு பீஸ் இருக்குன்னு அந்த ஆறு அப்படியே எடுக்கணும். நைட் ட்ரெஸ், நைட் ட்ரெஸ் வந்து இது அப்படியே எடுக்கணும். இதே மாதிரி இது வந்து லெகின்ஸு. அந்த லெகின்ஸ் வந்து ஆல் கலர்ஸ் ஒரே கட்டில் எல்லா கலரும் வந்துடும். இது போக உங்களுக்கு பிளாக், ஒயிட்டு இல்லை எந்த கலரில் எவ்வளோ பீஸ் வேணும் ஒரே ஒரே கலர் கிடைக்கும். எங்ககிட்ட எப்போவுமே ஸ்டாக் கிடைக்கும். யூனிஃபார்மோ இப்போ பிளாக்கில் ஒரு ஒரு ஐநூறு பீஸ் வேணும்னு எங்ககிட்ட எப்போவுமே ஸ்டாக் கிடைக்கும். இதே மாதிரி ஒயிட்டில் ஒரு ஐநூறு வேணும், கலருக்கு ஒரு ஐநூறு ஐநூறு வேணும்னு கூட எப்போவுமே கொடுக்கலாம். நாங்கள் தனியாக குடோனில் எல்லா வெரைட்டிஸ் ஃபுல்லாக வச்சுருக்கோம். இப்போ இது இருக்குது catalogue item, night dress. Ladies உள்ள நைட் ட்ரெஸ் வந்து அந்த கட்டு அப்படியே எடுக்க வேண்டியிருக்கும். ஆறு பீஸு ஒரு கேட்லாகில் வரும், அந்த கேட்லாக் அப்படியே எடுக்க வேண்டியிருக்கும். இப்போ இது வந்து பட்டியாலா, இந்த பட்டியாலா அப்படி கட்டாக தான் எடுக்கணும். இது போக ஒரு சிங்கிள் கலரில் இதில் ஒரு அஞ்சு பீஸ் வேணும், இல்லை பத்து பீஸ் வேணும், இருபது பீஸ் வேணும்னு இதில் தனியாக உங்களுக்கு வந்து கொடுக்கலாம். அந்த கட்டை எடுத்து போக ஒரே கலரில் எவ்வளோ பீஸ் வேணும்னு உடனே கொடுக்கலாம். யூனிஃபார்மாக ஒரே சிங்கிள் கலர், எந்த கலர் இருந்தாலும் கொடுக்கலாம்.
பிளாஜோ இது அப்படியே கட்டு இருக்கும். இதில் வந்து ஆறு பீஸ் ஆறு கலர் வரும். ஒரே டிசைனில் ஆறு கலர் வரும். இது வந்து எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு வியாபாரினால தான் முடியும். ஓன் யூஸ்க்கோ இல்லை அந்த மாதிரி ரீட்டெயிலோ ஆன்லைனோ எங்களால் வந்து பண்ண முடியாது. கொண்டு போய் விற்கிறவங்களுக்கு தான் எல்லாமே வந்து எடுக்கிற நல்லா சௌரியமாக இருக்கும். ரெண்டாவது வந்து ரீட்டெயிலுக்காக ஃபோன் பண்ணி தயவு செய்து எதுவுமே வந்து கேள்வி கேட்காதீங்க, ஃபோன் பண்ணிடாதீங்க. ஏன்னு உங்களுக்கு சரியான பதில் கிடைக்காது. நாங்கள் யாருக்கே வந்து எங்களால் மெயின்டைன் பண்ண முடியாது. ப்ளவுஸ் பீஸ் இது வந்து ஒரு மீட்ரு ஒரு மீட்ரு ப்ளவுஸ் வரும், ஐம்பது பீஸ் வரும். அந்த ஐம்பது அப்படி எடுக்க வேண்டியிருக்கும். சில ப்ளவுஸில் வந்து இருபத்தஞ்சி இருக்கும், சில இதில் பத்து பேக்கிங் வரும், அந்த அப்படி எடுக்க வேண்டியிருக்கும். இது வந்து லைனிங் ரெண்டு மீட்ரு ரெண்டு மீட்ரு லைனிங் வரும். அந்த கட்டு அப்படி தான் எடுக்க வேண்டியிருக்கும். பிரித்து நாங்கள் கொடுக்குறது இல்லை. இதே மாதிரி டுவெண்ட்டி மீட்டர் பீஸ் வேணும்னா ஃபுல்லாக வந்து குடோனில் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. இதுக்கு மேலே ரெண்டு ஃப்ளோரில் நம்மளோட கடை இருக்குது, ஃபுல்லாக வச்சுருக்கோம். ஃபேன்சி ப்ளவுஸ், ஃபேன்சி ப்ளவுஸில் ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. வீடியோவில் வந்து ஒன்று ரெண்டு தான் காட்ட முடியும், எல்லா டிசைனும் காட்ட முடியாது. நீங்கள் நேரம் வந்தால் தான் பார்க்க முடியும். இல்லை பர்ச்சேஸ் பண்ண வேண்டி இருக்கும்போது நீங்கள் வந்து வீடியோ காலிங்கில் வந்து ஒரு ஒரு வெரைட்டிஸாக பார்க்கலாம். இப்போ இது வந்து இது பார்த்தானே ஃபேன்சி ப்ளவுஸு, அந்த அந்த காம்போ பேக்கிங் அந்த மாதிரி பேக்கிங் இருக்கும். பவுச் பேக்கிங், பவுச் பேக்கிங் சொல்லுவாங்க. அந்த கட்டு அப்படி தான் எடுக்கணும், அந்த பேக்கிங் அப்படி தான் எடுக்கணும். இதிலிருந்து எதுவுமே முடியாது. இதே மாதிரி லேடிஸ் சால், இப்போ சால் பார்த்தாங்கன்னா ஒரு இதில் அந்த பவுச் எடுத்தானே உங்களுக்கு எல்லாமே கலர் கிடைக்கும். ஒரு ஒரு வெரைட்டிஸில் ஒரு ஒரு மாதிரியாக பேக்கிங் இருக்கும். அந்த பேக்கிங் அப்படி தான் வாங்கணும். இது போக சிங்கிள் கலர் தனியாக வேணும்னு எவ்வளோ வேணும், ஒரு ஒரு அஞ்சு பீஸோ பத்து பீஸோ இருபது பீஸோ, ஒரு பிளாக்கில் ஒரு பத்து பீஸ் வேணும்னு தனியாக கிடைக்கும். ஒயிட் வேணும் ஒயிட் தனியாக கிடைக்கும். பிஸ்கெட் கலரோ தனியாக கிடைக்கும். இதே மாதிரி நூறு பீஸ் வேணும்னா கூட உடனே கிடைக்கும். ஐநூறு பீஸ் வேணும்னா உடனே நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இல்லை ஆர்டர் இருந்தாலும் கொடுக்கலாம். சிங்கிள் கலர் லேடிஸ் சால் துப்பட்டால எந்த கலர் கேட்டாலும் எங்ககிட்ட எப்போவுமே ரெடி ஸ்டாக்காக இருக்கும். ஃபுல்லாக ஸ்டாக் வச்சுருப்போம். சால் அந்த மாதிரி ஃபுல்லாக கலர் இருக்கும், சிங்கிள் கலர். இதே மாதிரி இது வந்து சில்வர் சிப்பான் புந்தியில் வந்து navy blue colour, dark blue colour, இந்த மாதிரி கட்டு கட்டாக தனியாக வச்சுருப்போம். எவ்வளோ பீஸ் வேணும்னு உடனே நீங்கள் வாங்கலாம். பிளாக் கலர் தனியாக வாங்கலாம். இப்போ இந்த பிளாக் இருக்குன்னு இதில் அஞ்சு பீஸ் மட்டும் பிளாக் வேணும்னா கண்டிப்பாக நம்ம கொடுக்கலாம். அஞ்சு அஞ்சு பத்து வேணும்னு கொடுக்கலாம், பதினஞ்சு கொடுக்கலாம், இருபது கொடுக்கலாம், இல்லை ஒரு ஐநூறு பீஸ் வேணும்னு கூட கொடுக்கலாம். ஆனால் பிரித்து ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அந்த மாதிரி தர மாட்டோம். இன்ஸ்கர்ட்டு, இன்ஸ்கர்ட்டில் வந்து ஏழு பாட்டு எட்டு பாட்டு ஒரு மூணு நாலு வெரைட்டிஸ் இருக்கும். கலர் போகாத ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக இருக்கும். பாப்ளின் உள்ள ஐட்டம் மட்டும் கிடைக்கும். இதில் டுவெண்ட்டிஸ் நாங்கள் வைக்கிறது இல்லை. ஓன்லி பாப்ளின் உள்ள ஐட்டம் இருக்கும். ஒரு நாலு வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். ஏழு பாட்டும் எட்டு பாட்டும் எப்போவுமே ஸ்டாக் கிடைக்கும். எவ்வளோ பீஸ் வேணும் வாங்கலாம்.
இப்போ நம்ம டாப்ஸ் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு டாப்ஸில் ஒன்று காட்டுற வெரைட்டிஸ் பாருங்கள். இப்போ பார்க்குற டாப்ஸ் வந்து ஐம்பது ரூபா, ஃபிஃப்டி ருபீஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸ் தான் வரும், எக்ஸல் சைஸ். ஸ்டார்டிங் ரேட் வந்து டாப்ஸ் ஐம்பது ரூபா, ஒரே சைஸ். கட்டுக்கு நாலு பீஸ் வரும். அந்த நாலு பீஸ் கட்டாத எடுக்கணும். டிசைன் நிறையா இருக்கும் இதில்.
அடுத்து பார்க்குற டாப்ஸ் வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா, செவன்ட்டி டூ. இதில் ஒரே சைஸ் தான், எக்ஸல் சைஸ், காட்டன். அடுத்து பார்க்குற டாப்ஸ் வந்து செவன்ட்டி ஃபைவ், எழுபத்தஞ்சு, டர்க்கி டாப். இதில் எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டு சைஸ். டிசைன் நிறையா இருக்குது இதில் பாருங்கள், பேட்டர்ன்லாம் மாறும், கட்டம் பூ போட்டது அப்படி மாறி மாறி வரும். செவன்ட்டி டூ, எழுபத்தி ரெண்டு ரூபா. அடுத்து பார்க்குற டாப்ஸ் வந்து டர்க்கிலே ஃபுல் ஹேண்ட், ஃபோர்த் ஹேண்ட் வரும், தொண்ணூறுரூவா ரேட்டு. அடுத்து பார்க்குற டாப்ஸ் வந்து ஐம்பது நூற்றி ஐம்பது ரூபா, ஒன் ஃபிஃப்டி.
இப்போ நீங்கள் பார்க்குற நைட்டி வந்து யூனிவர்சல் நைட்டி. யூனிவர்சல் நைட்டியில் வந்து டபுள் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்லோட ரேட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸு நிறையா இருக்கும், கலர்ஸு வந்து நிறையா இருக்கும். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த நைட்டி குறிப்பிட்ட நைட்டியில் வந்து ஒரு முப்பது நாற்பது டிசைன்ஸ் இருக்கும்.
அடுத்து பார்க்க போகிற டாப்ஸ் வந்து ரியான் டாப்ஸ். ரியானில் ஃபோர்த் ஹேண்டு, நூற்றி ஐம்பது ரூபா, ஒன் ஃபிஃப்டி. இதில் எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டு சைஸ். இந்த பிரிண்ட் மாறும், பூ பூரா மாறி மாறி வரும். பார்க்குற டாப்ஸ் வந்து இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபா, new model, fourth hand tops வந்து பிரிண்ட் வரும், கீழே பிரிண்ட் மேலே கோட் மாடல், கீழே வந்து பூ வரும். ரியானில் விலை கொண்டது. அடுத்து பார்க்குற டாப்ஸ் வந்து இரநூத்தி இருபத்தி எட்டு ரூபா. மேலே வந்து பிளைனாக வரும், கீழே கோட் வரும், ஹாஃப் கோட். அடுத்து இப்போ பார்க்க போகிறது ரியான் டாப்ஸில் கோட் மாடல், லாங் கோட் வரும், இதே ஃபுல்லாக கோட் வரும், ஜாயிண்ட் கோட், கோட் அட்டாச்சு. இரநூத்தி இருபத்தி எட்டு ரூபா. டாப்ஸ் மட்டும் ஒயிட் வரும். இதில் ரெண்டு சைஸ், எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். அடுத்து பார்க்க போகிற டாப்ஸ் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா, பட்டன் மாடல், மேலே மட்டும் பட்டன் வரும், கீழே ஃபுல்லாக பூ போட்டது. இதில் நாலு கலர்ஸ் வரும். எல்லாமே செட்டு செட்டாக தான் எடுக்கணும், இதில் உதிரி பீஸ் வராது. இது எடுத்தாலும் செட்டாக தான் எடுக்கணும். அடுத்து இது ஒரு நியூ மாடல். இது ரேட் வந்து இரநூத்தி முப்பது ரூபா. எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் இதில். அடுத்து பார்க்குற டாப்ஸ் வந்து ரியான் டாப்ஸு. ரியானில் பிரிண்ட்டு ஃபோர்த் ஹேண்டு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, ஒன் செவன்ட்டி ஃபைவ். அடுத்து பார்க்க போகிறது வந்து பிளைன் பிளைன் ரியானில் பிளைன் டாப்ஸ் பட்டன் மாடல். இது நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா ரேட். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ். அடுத்து பார்க்க அடுத்து பார்க்குறது வந்து ரியானில் கோட் மாடல் இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ். இது நியூ மாடல். இப்போ பார்க்குற டாப்ஸ் வந்து காட்டன் டாப். காட்டன்லேயே வந்து இது கேரா அம்பரேலா கட்டிங் வரும். இரநூத்தி நாற்பத்தி நாலு ரூபா ரேட்டு. இதில் எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ், பியூர் காட்டன்.
இப்போ டாப்ஸ் வந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு ரூபா. இந்த டாப்ஸு காட்டன், மேலே வந்து ப்ளூ கலர், கீழே சந்தன கலர், ஆப் அண்ட் டாப்பில் வரும். இது அம்ரேலா கட்டிங், ஃப்ராக் மாதிரி வரும், ஃப்ராக் மாடல். இப்போ பார்க்குற டாப்ஸ் வந்து இந்த இரநூத்தி அறுபது ரூபா. இது இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ், நாலு கலர் வரும். இப்போ டாப்ஸில் நிறையா கலெக்ஷன் வந்திருக்கு. நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து கம்மியாக தான் காமிக்கிறேன். நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு கலெக்ஷன் நிறையா கலெக்ஷன் இருக்குது. நேராக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து எடுக்கலாம். அடுத்து பார்க்குறது எம்ப்ராய்டிங், கோட்டில் எம்ப்ராய்டிங் வரும். இது நியூ மாடல், இப்போ புதுசு வந்திருக்கு மாடல். இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபா. அடுத்து நம்ம பார்க்குற டாப்ஸ் வந்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா. இது பார்த்தீங்கன்னா ரியான், ரியானில் கோட்டில் ஒர்க். இது நியூ மாடல், இப்போ வந்த மாடல், நியூ லேட்டஸ்ட் மாடல். இது கோட் வரும், கோட்டில் ஒர்க்கு, டாப்ஸில் ஒர்க். இதில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ். இப்போ பார்க்குறது நம்ம லாங் டாப்பு. இது வந்து ரேட் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. ஃபோர்த் அண்ட் பட்டன் மாடல். இப்போ வந்து நியூ, இது லேட்டஸ்ட் மாடல், இப்போ வந்த மாடல். இப்போ பார்க்குற டாப்ஸ் வந்து இரநூத்தி எண்பது ரூபா, டூ எயிட்டி. இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ். ரியானில் print, long top, fourth hand. இது இது ரியானில் ஒர்க். இது ரேட் வந்து முந்நூற்றி ஆறு ரூபா. ஹேண்ட் ஒர்க் வரும். நியூ மாடல், இது latest model. X L double X L ரெண்டு சைஸ். டாப்ஸ் ஃபுல்லாக ஒர்க். பார்க்குற டாப்ஸ் வந்து ரியான், ரியானில் பார்த்தீங்கன்னா ஃபாயில் பிரிண்ட்டு. இது ரேட் வந்து முந்நூற்றி முப்பத்தி ஒரு ரூபா. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ். குவாலிட்டி நல்லாயிருக்கும், சாயம் போகாது, கேரண்டியாக இருக்கும். டாப்ஸில் நிறைய கலெக்ஷன் உங்களுக்கு நான் சாம்பிள் காமிச்சிருக்கேன். நேராக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா டிசைன், நிறையா மாடல் பார்த்து எடுக்கலாம். நிறையா மாடல் இருக்குது டாப்ஸில். வீடியோவில் எவ்வளோ சாம்பிள் காமிக்க முடியாது, நிறையா இருக்குது. நீங்கள் நே நேராக வந்து பார்த்து எடுக்கலாம். அதான் ஒரு நாலு நாலு பீஸ். இப்போ பார்க்குற டாப்ஸ் வந்து இரநூத்தி அறுபத்தி மூணு ரூபா. இது வந்து cotton, cotton top, fourth hand, X L double X L ரெண்டு சைஸ். காட்டனில் எம்ப்ராய்டிங் ஒர்க் வரும். ஒரு சைடு ஒரு பக்கம் எம்ப்ராய்டிங், நியூ மாடல் இது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெடிமேட் சுடிதார். ரெடிமேட் சுடிதார் பார்த்தீங்கன்னா பட்டியாலா மாடல், காட்டன், pranjul ITEM. இது பிராண்டட் ஐட்டம், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், pranjul கம்பெனி ஐட்டம். இதில் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சுடிதார் இருக்கும், மெட்டீரியல் இருக்குது. வால்யூம் சிக்ஸ் இப்போ நியூ மாடலாக வந்திருக்கு. மெட்டீரியல் அண்டு தைச்சது ரெண்டுமே வரும். இதில் கேட்லாக் வரும். நான் கேட்லாக்கில் டிசைன் காட்டுறேன் பாருங்கள். முப்பத்தி ஆறு பீஸ் வரும் கேட்லாக்கு. முப்பத்தி ஆறு டிசைன் வரும். இதில் எப்படி முப்பது பீஸாக எடுக்கணும், முப்பத்தி ஆறு பீஸ் எப்படி எடுக்கணும். இதே சேமில் உங்களுக்கு ரெடிமேடு கிடைக்கும், மெட்டீரியல் கிடைக்கும். Pranjul brand item, Patiala model. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன்.
சாயம் போகாத கேரண்டியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிராஞ்சுல் மதுரையில் நம்ம தான் டீலரு. வேறு நிறையா பேர் வச்சுருக்காங்க, ஆனால் லோக்கலில் வாங்கி விற்கிறாங்க. அது கண்டிப்பாக ரேட்டு பத்து ரூபா இருபது ரூபா வித்தியாசம் இருக்கும். நீங்கள் யார்ட்டாவது கேட்டு பாருங்கள், ஃபோன் பண்ணி கூட கேட்டு பாருங்க பிராஞ்சுல் ரேட்டு. இப்போ நம்மக்கிட்ட ரேட்டு கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக இருபது ரூபா பத்து ரூபா வித்தியாசம் இருக்கும் பிராஞ்சுல். மதுரையில் நம்ம தான் டீலர். இப்போ அடுத்த வாரம் இதில் நியூ கேட்லாக் வருது, வால்யூம் செவன். இப்போ உங்களுக்கு முன்னாடி வந்துடும். இப்போ சிக்ஸ் தான் கையில் இருக்குது, அவைலபிள் வந்து சிக்ஸு. அடுத்த வாரம் வால்யூம் செவன் வருது. இப்போ நீங்கள் கேட்லாகில் என்ன பார்க்குறீங்க அது சேமாக உங்களுக்கு கிடைக்கும். ரெடிமேடில் கிடைக்கும், மெட்டீரியலில் கிடைக்கும் சேம். ரெடிமேடில் பார்த்தீங்கன்னா L, X L, double X L, triple X L மூணு சைஸ். இப்போ நீங்கள் பார்த்தீங்களா பிராஞ்சுல், அதில் நான் ஓப்பன் பீஸ் ஒன்று காட்டுறேன் பாருங்கள். பியூர் காட்டன் துணி வந்து ஃபுல் கேரண்டியாக இருக்கும், சாயம் போகாது. Hundred percent cotton. Patiala pant வரும். Pranjul original Pranjul brand item, open piece. இப்போவுமே நம்ம இத்தனை பீஸ் வேணும் ரெடியாக இருக்கும்.
இப்போ நம்ம இருக்கிற செக்ஷன்ஸ் வந்து legging sections, legging and Patiala sections. Leggings rate பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா இருக்கும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இதில் வந்து இந்த மாதிரி பன்னெண்டு பீஸ் மேட்சிங் கட் இருக்கும். எல்லா கலர்ஸ் வந்துடும். பன்னெண்டு கலர் பன்னெண்டு மேட்சிங் இருக்கும். இதில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தனித்தனி கட்டாக இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா. அது போக அந்த மாதிரி குவான்டிட்டி குவான்டிட்டியாக எடுக்கிறவங்களுக்கு வந்து அந்த மாதிரி கட்டு கட்டாக எடுப்பாங்க. ஒரு கட்டுக்கு அஞ்சு பீஸு. அதே மாதிரி sandal, navy blue, white, black, red, அந்த மெயின் கலரில் எப்போ ஸ்டாக் கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும். சில கஸ்டமர்ஸ் வந்து லெகின்ஸில் கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, அந்த எக்ஸ்எல்னா எக்ஸ்எல் மாதிரி இருக்காது, டபுள் எக்ஸ்எல்னா எக்ஸ்எல் மாதிரி இருக்குது, இந்த சைஸு குறைய வர்றது கம்ப்ளைண்ட் அதெல்லாம் இருக்கும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக இருக்காது. எக்ஸ்எல்னா எக்ஸ்எலுக்கு என்ன சைஸ் இருக்கோ அதே சைஸ் தான் கண்டிப்பாக அந்த சைஸ் தான் வரும். டபுள் எக்ஸ்எலுக்குனா டபுள் எக்ஸ்எல் சைஸ் தான் வரும். அந்த சைஸ் வேரியேஷன்ஸ் இருக்காது. டபுள் எக்ஸ்எல்னா டபுள் எக்ஸ்எல் அப்படியே டபுள் எக்ஸ்எல் இருக்கும். அந்த கம்ப்ளைண்ட் சுத்தமாக வராது உங்களுக்கு. அதே மாதிரி அந்த ஃபேட் ஆகிற ப்ராப்ளம் இதில் இருக்காது. நம்ம துணி வந்து பாத் துணி கொடுக்குறது வந்து கேரண்டியான துணி, கஸ்டமர்ஸ் விற்கணுன்ட்டு அந்த அதுக்காக தான் அந்த மாதிரி துணி தர்றோம். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கலர் ஃபேட் ஆகுறது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் நிறையா இருக்கும். நம்மகிட்ட கண்டிப்பாக லெகின்ஸில் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்காது.
இப்போ பார்க்குறது வந்து பட்டியாலா. பட்டியாலாவும் அதே மாதிரி தான் இருக்கும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் பன்னெண்டு பீஸ் மேட்சிங் இருக்கும். பன்னெண்டு கலர் பன்னெண்டு இது இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபா. தொண்ணூத்தஞ்சு ரூபா. மார்க்கெட்டில் இந்த பட்டியாலா இந்த ஐட்டம் சொன்னாலே நூற்றி அஞ்சு ரூபா, நூறுரூவா அந்த வேறு வேறு ரேட்டில் விற்கும். ஆனால் நம்மகிட்ட வந்து ரெண்டு சைஸுக்கும் ஒரே ரேட்டு தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. இப்போ இது பார்க்குறது வந்து சால். சால் வந்து சில்வர் சிஃபான் புந்தின்னு சொல்லுவாங்க. ரெண்டு ரெண்டு மீட்டர் கரெக்டாக இருக்கும். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரூபா இருக்கும். மார்க்கெட்டில் வந்து இது வந்து முப்பத்தஞ்சு முப்பத்தி ஏழு ரூபா வேறு வேறு ரேட்டில் விற்கிறாங்க. ஆனால் சீப்பஸ்ட்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரூபா தான் இருக்கும். இது கம்மி நம்மகிட்ட இருக்க யார்கிட்டையும் கிடைக்காது. மேக்ஸிமம் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தி ஏழு ரூபா அவ்வளோ விற்கிறாங்க. இந்த சில்வர் சிஃபான் புந்தியிலே வந்து கலர்ஸ் மெயின் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த white, navy blue, black, red அது வந்து மெயின் கலர்ஸு. மெயின் கலர்ஸ்னால் எப்போ குவான்டிட்டி கேட்டாலும் கிடைக்கும் உங்கள்கிட்ட. அந்த குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா நூறு பீஸ் இரநூறு பீஸ் எப்போ கேட்டாலும் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கும்.
கட்டம் போட்டது வந்து சால் சிம்பா செக்ஸ் முப்பது ரூபா. அடுத்து இந்த மாதிரி காட்டன் சால் எழுபது ரூபா. இதில் பாக்கெட்டில் வந்து பதினஞ்சு பீஸ் வரும். பதினஞ்சு பதினஞ்சு கலர். அது கட்டாத எடுக்கணும் அப்படி. அதே மாதிரி சால் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அந்த மாதிரி பாந்தினி சால் கூட இருக்குது. இது ரேட் வந்து நூற்றி இருபது ரூபா. ரேட்டு கூடது. கம்மியில் நிறையா இருக்குது. முப்பத்தி மூணுலேருந்து நூற்றி இருபது வரைக்கும் இருக்குது சால். நெட்டு சால், பாயல் சால், லட்டுக்கானு, சிம்பா செக்ஸு, பாயல் பிரிண்ட்டு. இது சாலில் ஃபுல்லாக வெரைட்டி. காட்டன் பிளெயின் காட்டன் வந்து ரேட் வந்து அறுபது ரூபா. பூ போட்டது எழுபது ரூபா காட்டனில். நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா சாலில் நிறையா பார்த்து எடுக்கலாம். சாலில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு நைட்டி கலெக்ஷன் காட்டுறேன். இப்போ நம்ம பார்க்குற நைட்டி வந்து தொண்ணூறுரூவா. இலாஸ்டிக் ப்ரோ இதில் கரஸில் இலாஸ்டிக் பிடிப்போம். இதில் டபுள் எக்ஸ்எல் தொண்ணூத்தஞ்சு ரூபா. அடுத்து பார்க்குறது குஜ்லி. குஜ்லி நைட்டி. குஜ்லி பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா இலாஸ்டிக். அதில் பைப்பிங்கு, ஜிப்பு, காலரு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. நைட்டி நிறையா காலர் இது இருக்குது model. Piping model, zip model, collar model, Titanic model.
இப்போ பார்க்குற நைட்டி வந்து க்ரஷ் எம்ப்ராய்டிங்கு. சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா வரும். இப்போ பார்க்குற நைட்டி வந்து குஜ்ரி நைட்டி. குஜ்ரி நைட்டியில் வித விதமான மாடல்ஸ் வரும். பூ மாடல் போட்டு டாண்டியா மாடலு. இல்லை சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்கும். ரேட்டு வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
இப்போ பார்க்குற நைட்டி வந்து ப்ரோஷியன் எலாஸ்டிக் மாடலு. எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா வரும். டபுள் எக்ஸ்எல் ரேட்டு வந்து நூற்றி பதினஞ்சு ரூபா வரும். இந்த கட்டு வந்து கட்டுக்கு வந்து பத்து பீஸ் இருக்கும். அந்த பத்து பீஸ் அப்படியே எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்க்குற நைட்டி வந்து ப்ரோஷியன் டைட்டானிக். டைட்டானிக்கில் வந்து நெக் மாடல்ஸ் வந்து வேறு வேறு நெக் மாடல்ஸ் இருக்கும். ஒரு முப்பது நாற்பது ஐம்பது டிசைன்ஸ் இருக்குது நெக் மாடல்லே. ரேட்டு பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எலுக்கு வந்து நூற்றி இருபத்தி எட்டு ரூபா, எக்ஸ்எல் வந்து நூற்றி இருபத்தி மூணு ரூபா. இதிலே வந்து பாபா கோல்டு இந்த மாதிரி ஹாஃப் அண்ட் ஹாஃபு எல்லா வகையான டிசைன்ஸ் இருக்குது நம்மகிட்ட. இப்போ நீங்கள் பார்க்குற நைட்டி வந்து யூனிவர்சல் நைட்டி. யூனிவர்சல் நைட்டியில் வந்து டபுள் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்லோட ரேட்டு வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸு நிறையா இருக்கும், கலர்ஸு வந்து நிறையா இருக்கும். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த நைட்டி குறிப்பிட்ட நைட்டியில் வந்து ஒரு முப்பது நாற்பது டிசைன்ஸ் இருக்கும். டைட்டானிக் மாடல்லே நிறையா மாடல்ஸ் இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து ஃபுல்லாக நான் மாடல்ஸ் மட்டும் காமிக்கிறேன். ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பீஸ் வரும். அஞ்சு பீஸுமே வேறு வேறு டிசைன்ஸ் இருக்கும். இதிலே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த நெக் மாடல் வந்து ஃபுல்லாக மாறிட்டே இருக்கும். இப்போ இன்னொரு இந்த மாடலு, அடுத்து இது பார்த்தீங்கன்னா இந்த மாடல் இருக்கும், அதில் இந்த மாடலு, இது இப்படி எல்லா டிசைன்ஸ் இருக்குது. அந்த சாட்டின் பார்டர் வர்றது, டைட்டானிக்கு, ஜிப்பு, காலரு, எல்லா மாடல்ஸ் இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் நூற்றி இருபத்தி மூணு ரூபா, டபுள் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி எட்டு ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குற நைட்டி வந்து பட்டிக் நைட்டி. பட்டிக் நைட்டி வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் இருக்கும். ரேட்டு வந்து நூற்றி எழுபது ரூபா. இதில் இன்னொரு நைட்டி இருக்கும், பாந்தினின்னு சொல்லி வரும். அதோட ரேட்டு வந்து நூற்றி அறுபது ரூபா இருக்கும். நான் அந்த வீடியோவில் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற நைட்டி வந்து பாந்தினி நைட்டி. பாந்தினி நைட்டி அந்த மாதிரி டிசைன்ஸ் தான் இருக்கும். அதில் அந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜிப்பு மாடல் தான் இருக்கும். Zip plus Titanic. Rate பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா. துணி வந்து தடமாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸ்டிச்சிங்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குற நைட்டி வந்து ஃபீடிங் நைட்டி, மதர்ஸ் நைட்டின்னு சொல்லுவாங்க. சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு ரூபா. டபுள் எக்ஸ்எல்லுக்குன்னு நம்ம ஹைட்டு இந்த லென்த்து பிரெத்து கரெக்டாக இருக்கும்.
ஜிப்பு மாடல் இருக்கும் அந்த ஃபீடிங் நைட்டியில்.
இப்போ எல்லா வெரைட்டிஸும் உங்களுக்கு ஃபுல்லாக காமிச்சிருக்கோங்க. இது போக டெய்லி புதுசாக நியூ அப்டேட் எங்கள்கிட்ட வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி ஒரு பத்து பண்டல் வெளியே போகுதுன்னா பத்து பண்டல் உள்ளே வந்துடும் கடைக்குள்ளே. அந்த பத்து பண்டலில் வர்றது வந்து புதுசாக கிடைக்கும். வெரைட்டிஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே புதுசாக கிடைக்கும். எப்போவுமே ஒரு அந்த வாரம் ஒரு ஐட்டம் இருக்குது, அடுத்த வாரம் உங்களுக்கு டிசைன் வேறு வெரைட்டிஸ் கிடைக்கும், வேறு டிசைன் கிடைக்கும், நியூ ஐட்டமாக கிடைக்கும். தீபாவளி, பொங்கல், ரம்ஜான் அந்த மாதிரி டயத்தில் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து தனியாக கிடைக்கும். ஆனால் ருட்டீன் டைமில் உங்களுக்கு நியூ ஐட்டம் எப்போவுமே கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வந்து பாருங்கள், வியாபாரத்துக்காக வந்து பாருங்கள். ரீட்டைலுக்காக கண்டிப்பாக தயவு செய்து யாருமே வராதீங்க. எங்களால் வந்து வந்து இல்லைன்னு சொல்கிறதுக்கு இதுக்காக தான் வீடியோவில் சொல்கிறோங்க, தப்பாக நினச்சிடாதீங்க. நன்றி, வணக்கம்.